ஆனால் உண்மையிலேயே நைன்டி பர்சன்ட் கடகராசிக்காரர்கள் நல்லா இருக்க போகிறீங்க. பூச நட்சத்திரமும் ஆயிலிய நட்சத்திரமும் வாய் விட்டு அழுதிங்க பாத்ரூமுக்குள்ள, வெளியில் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு. மூணு வருஷமாக நீங்கள் நல்லா இல்லை, வாக்கை காப்பாற்ற முடியல, இங்கே நடக்கிற விஷயத்தை வெளியில் சொல்லாமல் அப்படியே தனக்குள்ளே அடக்கி வைத்து கொண்டிருந்தவர்கள் எவ்வளோ பேர். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்க போகிறீங்க. kadagam கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு. தொண்ணூறு மார்க் கொடுப்பேன். தொண்ணூறு சதவிகிதம் நல்லா இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் பேர் மட்டும்தான் ஏதாவது உங்களுடைய ஜாதக தசாபக்திகளின் அடிப்படையில் ஏற்கனவே இருந்திருக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகள் இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கே என்னையாது அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே நைன்டி பர்சன்ட் கடகராசிக்காரர்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்துருச்சு கடகராசிக்காரர்களுக்கு. அப்போது அஷ்டமச்சனி, பூச நட்சத்திரமும் ஆயிலிய நட்சத்திரமும் வாய் விட்டு அழுதிங்க பாத்ரூமுக்குள்ள, வெளியில் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க. அந்த நிலைமைகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரவாயில்ல, இந்த பாடுறா எனக்கு கூட ஓரளவுக்கு நல்லது நடக்குது, என் பிரச்சனையும் தீருதுன்ற மாதிரி கொஞ்சம் மன அழுத்தம் விலகுச்சா அதிலிருந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெளியே வந்துடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடகராசிக்காரர்களுக்கு பொன்னான ஆண்டு, பொற்கால ஆண்டுன்னு சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன், நமக்கு நல்லதெல்லாம் நடக்க வேண்டாங்க, கெட்டது நின்றுச்சுனாலே நம்ம பெரிய ஆள் இல்லையா? கெடுதல்கள் நிற்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு அப்படியே இருக்கிறது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல படிக்கிற விஷயத்தில் படிப்பு, வேலை செய்ய வேண்டிய விஷயத்தில் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள். ஒரு சின்ன கார் தான் வச்சுருக்கிறேன், ஒரு ஆட்டோ தான் வச்சுருக்கிறேன், பைக்கு வச்சுக்கிட்டு ஓட்டுறேன், அல்லது இந்த டெலிவரி பாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய எளிய நிலையில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாரித்து பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறேன்னு சொல்லக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இருக்கும் நிலையை விட பொருளாதார உயர்வு, எந்த இடத்துல பேர் கெட்டு போச்சோ அந்த கெட்டுப்போன பேர் திரும்ப வரக்கூடிய அமைப்பு. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு. மூணு வருஷமாக நீங்கள் நல்லா இல்லை, வாக்கை காப்பாற்ற முடியல, வாடகையே கொடுக்க முடியல, அப்புறங்க சார் மத்தான் அப்படி தான் போயிட்டு இருந்தது. டியூ கட்ட முடியல, மூணு மாதம் பெண்டிங்கு, வாடகை பெண்டிங்கு, இருந்த வேலை போச்சு, திரும்ப நல்ல வேலை கிடைக்கல, அது இல்லை இது இல்லைன்ட்டு அப்படியே குடும்பத்தையே நடத்த முடியாமல் தத்தளித்து கொண்டு பரிதபித்து கொண்டிருந்த கடகராசிக்கார நடுத்தர வயதினர் எல்லாருக்குமே ஓரளவிற்கு கணவன் மனைவி உறவுகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. மிக முக்கியமாக கடல் கடந்து வாழக்கூடிய அத்தனை பேருக்குமே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது நல்லா இருக்கும். வெளிநாட்டில் நீங்கள் பட்ட அவஸ்தை வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா உள்ளூரில் இருக்கிற அம்மா அப்பாவுக்கு இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அல்லது புருஷன் முன்னாடிக்கு இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அவங்க கடந்துட்டு நமக்கு தெரியாமல் அழுதுகிட்டு கிடப்பாங்களேன்ட்டு இங்கே நடக்கிற விஷயத்தை வெளியில் சொல்லாமல் அப்படியே தனக்குள்ளே அடக்கி வைத்து கொண்டிருந்தவர்கள் எவ்வளோ பேர். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்க போகிறீங்க.
கடகராசிக்காரர்கள் உண்மையில் நல்லா இருக்க போகிறீங்க. மனவேதனை தீரப்போகிறது. உயிர் இழப்புகளை சந்தித்தவர்களை தவிர பொருள் இழப்புகளை திரும்ப மீட்டுக்க போகிறீங்க. ஷேர் மார்க்கெட்டில் போன பணம், ஏமாத்தின பணம், அப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சு, நம்பி கொடுத்தேன், ஃப்ரெண்டுன்னு கொடுத்தேன், இந்த இந்த உறவுன்னு கொடுத்தேன், அந்த உறவுன்னு கொடுத்தேன், மச்சான் மாமா எல்லாம் ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு மனுஷ பிறவிகளையே நம்பக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த பெட் அனிமல் தான்ப்பா எனக்கு உண்மையிலேயே ஒரு துணையாக இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மனிதர்களும் உங்களுக்காக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கடகத்திற்கான ஆண்டாக கண்டிப்பாக அமையும், கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை படுத்திருச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. நூறு கோடி ரூபாய் வேணும், நூறு வீடு வேணும், அது வேணும் இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னெண்டு வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த இந்த வருஷத்தில் அடையிறதுனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே க வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன படுத்திருச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. நூறு கோடி ரூபாய் வேணும், நூறு வீடு வேணும், அது வேணும் இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம்.
ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னெண்டு வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த இந்த வருஷத்தில் அடையிறதுனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே க வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன, போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான்.